Assalamu Alaikum Wa Rahmathullahi Wa Barakathuhu. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala Sayyidil Mursaleen wa alihi wa sahbihi ajma'in. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விலை மதிக்க முடியாத ஒரு சொத்தான ஆரோக்கியத்திற்கு வித்திட்டு பல்வேறு நல்ல செய்திகளை நமக்கு தந்த பெருமகனார் ஒரு அற்புதமான ஒரு மெசேஜ் நமக்கு சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு மருந்தை உங்களுக்கு அறிவிக்கவா? அது எப்படிப்பட்ட மருந்து என்றால், ஒரு நோய்க்கல்ல, ரெண்டு நோய்க்கல்ல, 99 வியாதிகளுக்கு மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மருந்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அதிலும் குறிப்பாக அந்த 99 வியாதிகளில் குறைந்தபட்சம் கவலைக்கு மருந்து இருக்கிறது. அதுதான் நமக்கு அதிகபட்சமா நமக்கு இருக்கிறது. நிறைய பேருக்கு கவலை தான் இருக்கு. அந்த கவலையின் மூலமாக தான் பெரிய வியாதிகள்லாம் வருகிறது. பிரஷர்ல இருந்து, சுகர்ல இருந்து, அட்டாக்கில் இருந்து, மன உளைச்சல் எல்லாமே அதனாலதான் ஏற்படுகிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த கவலைக்கு இருந்து 99 வியாதிகளுக்கு மருந்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே ஒரு திக்ரில் இருக்கிறது. அதுதான் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அற்புதமான ஒரு செய்தி சொன்னார். புகாரி ஷரீஃப்ல கைபர் போரை பத்தி வரும். ரசூலுல்லாஹ் கைபர் போர் யூதர்களுடைய கோட்டையை வெற்றி பெற்று, அதாவது முற்றுகையிட்டு வெற்றியோடு திரும்பும் பொழுது சஹாபாக்கள் வெற்றி குஷியிலே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சப்தத்தோடு மலையில ஏறினாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் இவ்வளவு சத்தம் போடுறீங்க, ஏன் இவ்வளவு எமோஷன் ஆகுறீங்க, ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறீங்க, கொஞ்சம் சத்தத்தை தாழ்த்தி சொல்லுங்க. நீங்க கூப்பிடுற இறைவன் தூரத்துல இல்ல, நீங்க கூப்பிடக்கூடிய இறைவன் காது கேட்காதவங்க அல்ல, கொஞ்சம் சத்தத்தை தாழ்த்தி சொல்லுங்க. பக்தி பரவசத்துல இவ்வளவு கோஷம் தேவையில்லைன்னு சொன்னாங்க. சொல்வார்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்துல நான் பயணத்துல இருந்தேன், நான் தஸ்பீஹ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரசூலுல்லாஹ் காதுல விழுற மாதிரி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லி நான் தஸ்பீஹ் செய்துட்டே இருந்தேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த தஸ்பீஹ் சத்தத்தை காதுல கேட்டுக்கிட்டாங்க. கேட்டு முடிஞ்சிட்டு என்ன சொன்னாங்க, முஆத், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த சிம்மாசனம் இருக்கிறது அல்லவா, ராஜாங்கம், அந்த அந்த ராஜாங்கத்தினுடைய ரகசிய குறிப்பில் இருந்து ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு சொல்லவா? சொல்லுங்க நாயகமே. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னீங்கல்ல லா ஹவ்ல வலா குவத்த, அது என்ன தெரியுமா? முதல்ல ஒரு திக்ரு செய்யறதுக்கு முந்தி அது எவ்வளவு பெரிய திக்ரு செய்யறங்கிறத தெரிஞ்சு செய்யும். பொதுவாக எதையுமே விளங்கி செல்லும் போதுதான் சொல்லும் போது அதுக்கு மதிப்பு கூட. விவரம் இல்லாம சொல்றதுக்கும் விளங்கி சொல்றது, நாம் சொல்றக்கூடிய திக்ரு எவ்வளவு பெரியது, அல்லாஹ்வுடைய பொக்கிஷம், அல்லாஹ்வுடைய ராணுவ, அதாவது அல்லாஹ்வுடைய ரகசிய குறிப்புல உள்ளது அது. அதைத்தான் நீங்க என்ன செய்றீங்க, சொல்றீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அது எவ்வளவு பெரிய மகத்துவமானது என்பதை நமக்கு சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஒரு கொடுங்கோலன் உலகத்துல மிகப்பெரிய ஹிட்லர், இஸ்லாமிய ஹிட்லர் என்று சொல்லப்படக்கூடியவன். 1,00,000 பேர்களை, அற்புதமான ஞானிகளை, ஆலிம்களை, சஹாபிகளை எல்லாம் கொன்றவன். நம்ம கொலை பண்றா இருந்தா ஒரு ரவுடியை தான் சுட்டுக் கொள்வாங்க, வெட்டி கொள்வாங்க. அவன் வெட்டி கொண்ட ஆளெல்லாம் யாரு? பெரிய பெரிய மகான்கள். ஆக ஒரு இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு சாபக்கேடாக வந்தவன் அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருக்காரன். ஒரு அறிஞரை சிறைப்பிடித்து வைத்திருந்தார். அவர் பெரிய ஞானி. அவங்க சிறைப்பிடித்து இருக்கும்போது, ஜெயில இருக்கும்போது ஒரு ஆள் காவலாளிய சிறை வார்டன் போட்டுப்பாங்களே, சிறை காவலர் போட்டுப்பாங்க. எல்லா ஜெயிலையும் சிறை காவலர் இருப்பாங்க. சிறை காவலர் ஒரு ஆளை போட்டிருந்தான். அப்ப அந்த சிறை காவலர் மறுநாள் வந்து பாக்குறாரு, சிறை காவலருக்கு தானே டியூட்டி, ஆள் உள்ள ஜெயில ஆள் இல்ல. பதறி போயிட்டான் அந்த காவலாளி, சிறை காவலர். ஆக நம்முடைய கவர்னருக்கு தெரிஞ்சா நம்ம சீட்டு கிளியாது, தலை போயிரும். எப்படிடா நீ தப்பிக்க விடலாம்னு நினைச்சு நினைச்சு, ஏன்னா அவன் ரொம்ப அரக்கன். நம்முடைய உயிர் இன்னைக்கு நம்முடைய சாவு உறுதியாயிருச்சு, நம்ம வீட்டை போய் சொல்லிட்டு வந்துருவோம், நான் கடைசியா நம்ம குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்துருவோம், ஏன்னா ஜெயில ஆள் இல்லையே அப்படின்ட்டு வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்ல வந்து அந்த காவலர், ஜெயில் காவலர், ஜெயிலர் சொன்னாரு, அந்த ஆள் தப்பிச்சிட்டாரு, அந்த ஆள் உள்ள இல்லை அப்படின்னு. உடனே அவன் கேட்டான், நீ அவர் விலங்கு போட்டு உள்ள வச்சீல்ல, அவர் விலங்கு போட்டு உள்ள வைக்கும் போது அவர் என்ன ஏதாவது சொன்னாரா அப்படின்னு. ஆமா, ஒரு திக்ர் ஒண்ணு சொல்லிட்டு இருந்தார். என்ன சொன்னாரு? லா ஹௌல வலா குவத்த இல்லா பிக்கல் அம்ரு வல் குத்ரத்து அப்படின்னாரு. யா அல்லாஹ், உலகத்துல எந்த சக்தியா இருந்தாலும் உன் வல்லமை கொண்டுதான், உலகத்துல எந்த வித காரியத்தை ஜெயிக்கிறா இருந்தாலும் உன்னுடைய விஷயத்தை கொண்டுதான் முடியுமே தவிர மனிதனுடைய சக்தியால் முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்துள்ள ஒரு திக்கரை சொல்லிட்டு இருந்தார். நான் விளங்க மாட்டும் போது. அப்ப ஹஜ்ஜாஜ் யூசுப் சொன்னா, இது உன் மிஸ்டேக் இல்லை, இது என் மிஸ்டேக் இல்ல, இது உன் மிஸ்டேக் இல்ல, இது என் மிஸ்டேக் இல்ல. எந்த இறைவனை நீ விலங்கு பாட்டும் போது அவர் திக்ர் செய்தாரோ அந்த இறைவன் நீ இல்லாத பொழுது காப்பாத்திருக்கான்னு சொன்னான். என்ன சொன்னாரு? எந்த இறைவனை நீ விலங்கு போடும் போது அவர் திக்ர் செய்தாரோ அந்த இறைவன் நீ இல்லாத பொழுது அவுத்து விட்டுருக்கான் அப்படின்னு. ஆக 99 பிரச்சனையில ஒரு பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போய் நிறைய பேர் விசா இல்லாம விசாவுடைய ஓவர்ஸ்டே ஆகி அங்க வெளியே தலைமறைவா இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, வர முடியாம வருஷ கணக்கா கிடக்குறாங்க. பயணத்துக்கு போயிட்டு வர முடியாம போலீஸ்ல மாட்டினா எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சங்கள் நஷ்டஈடு கட்டுவான். இந்த மாதிரி ஆபத்துகள் இருந்து காக்கக்கூடிய ஒரு தீர்வும் இந்த லாஹௌல வலா குவத்துல இருக்கிறது என்பதை நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. இஸ்லாமிய வரலாறுல ஆன்மீகவாதிகளுடைய அந்த சபையில நக்ஷபந்தியா தரீக்கான்னு ஒரு தரீக்கா இருந்தது, இன்றும் இருக்கிறது, உலகம் உள்ள இருக்கிறது. அந்த தரீக்காவினுடைய நாயகர் முகமது ஹான் நக்ஷபந்தி மக்காவில தங்கியிருந்தவங்க. இவங்கள்ட்ட ஒரு ஆள் வந்து சொன்னாரு, ஒரு சீடர், குருவே நான் ஒரு பொண்ணை விரும்பினேன், காதல் காமமா மாறிட்டு. எப்படி ஆயிப்போச்சு? காதலோடு நின்னா அது வீட்டுல பேசி கல்யாணம் முடிச்சுக்கலாம், காமமா மாறிடுச்சு, வெறியாயிருச்சு. எப்படியாவது அந்த பெண்ணை விபச்சாரம் பண்ணிடலாங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துட்டேன். என்ன என்ன செய்யணும்னு தெரியல, விபச்சார அளவுக்கு மனசு இறங்கி இறங்கி நிக்குது அப்படின்னு சொன்ன உடனே சொன்னாங்க, எப்பா இன்னைக்கு வரைக்கும் ஆச்சு எந்த பெரும்பாவத்துக்கும் நமக்கு எந்த சம்பந்தம் இல்லாம நான் வாழ்ந்திருக்கிறேன்ப்பா. நீங்க பாருங்க, சாமியார்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை பாருங்க, எல்லாம் ஜெயில தான் நிறைய பேர் கிடக்கான். எத்தனை பேர்களுடைய அந்த பெண் பாலியல் வழக்குல எத்தனை பேர்கள் இருக்கிற ஆன்மீகவாதியின் பேர்ல உள்ளவங்க எத்தனை பேர் இன்னைக்கு கேஸ் பதிவாகி கவர்மெண்ட் உள்ளத்திக்கு வச்சிருக்கு பாருங்க. அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் எந்தவித தப்பும் பண்ணாமல் இருக்கிறேன். அந்த காலத்துல உள்ள ஞானிகள் எல்லாம் தான் முதல்ல சுத்தமா இருந்துட்டு தான் அடுத்தவங்களை சுத்தப்படுத்தினாங்க சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. உன்னை நான் மாத்தி காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒரு திக்ரு சொல்லு, அந்த புள்ளைய நீ மறந்துடுவ. அந்த புள்ளைய இல்லை, இனி பொம்பளையே நீ மறந்துடுவ. நீ பெண் ஆசையே உனக்கு இருக்காது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல் அப்படின்னாங்க. அப்ப அவர் சொன்னாரு, சுப்ஹானல்லாஹ் நான் பின்னால சொல்றேன் அப்படின்னு. பின்னால சொல்றியா? இப்ப சொல்லு, நான் சொல்ல சொல்ல சொல்லு, பின்னால சொல்றது இல்ல, எப்ப சொல்லணும்? நான் சொல்ல சொல்ல என்ன செய்யணும்? உறுதிமொழி எடுக்கிற மாதிரி சொல்லணும். சொன்னேன். சொன்ன உடனே என் உள்ளத்திலே எந்த ஒரு சபலம், எந்த ஒரு காமம் தலைக்கேறி இருந்ததோ அந்த காமம் மறந்தது. எந்த அளவு என்றால் பெண் ஆசையே என் உள்ளத்திலிருந்து தடையாகி விட்டது. அவர் அப்படியே சொல்றாரு, அலெக்சாண்டர் எப்படி அலெக்சாண்டர் ஒரு பெரிய சீன பெருஞ்சுவரை தடுப்பு சுவரை போட்டார் அல்லவா, அது மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சுவர் எனக்கும் அந்த காமத்துக்கும் இடையில் ஏற்பட்டு விட்டது. 3 வருஷம் எனக்கு எந்த விதமான ஆசையே இல்லை. அந்த திக்கரை ஓத விபச்சாரத்துக்கு தயாராகிவிட்ட நான் அந்த மகான் எனக்கு சொல்லி தந்த இந்த திக்கரை ஓதனது மூலமாக எனக்கு கெட்ட இச்சையை என் உள்ளத்திலிருந்து 3 வருஷம் அல்ல பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அருமையானவர்களே, சூரத்து தலாக்குன்னு ஒரு சூரா குர்ஆன் ஷரீஃப்ல இருக்கு. அந்த சூறாவில் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், அல்லாஹ்வை யார் பயப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லா சிக்கலையும் அல்லாஹ் அவுத்துருவாங்க. உன் எத்தக்கில்லா எஜால்லவும் மஹரஜாம்பா. அந்த ஆயத்துல 3 விஷயத்த சொல்லுவோம். அல்லாஹ் பயப்படுறவங்களுக்கு பணம் கிடைக்குமா, அல்லாஹ் பணம் பயப்படுறவங்களுக்கு காரியத்தை எல்லாம் அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பாம்பா. இன்னொரு இடத்துல சொல்லுவோம், அல்லாஹ் பயப்படுறவங்களுக்கு எஜால்லவும் மஹரஜா, அவங்களை எல்லா சிக்கலையும் அல்லாஹ் அவுத்து விட்டுருவாங்க அந்த ஆயத்து. சரி, இந்த ஆயத்து யாருக்கு இறங்குச்சு அப்படிங்கிறத எல்லா தப்சீல்லையும் ஒரு சம்பவம் எழுதியிருப்பாங்க. சஹாபாக்கள் வெளிநாட்டுக்கு போருக்கு போயிருந்தாங்க. மதீனாவை சார்ந்த ஒரு அன்சாரி சஹாபி அவுஃப் இப்னு மாலிக்குல் அஷ்ஜாயி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், என் மகன் ஒரே மகன் ரோம் நாட்டுக்கு போருக்கு போயிருந்தாரு, கிறிஸ்துவர்களால் எதிரிகளால் பிடிக்கப்பட்டாரு, சிறையில இருக்கிறாரு. என் மகன் ஒரு ஆளுடைய வருமானத்துல தான் நாங்க வயசானவங்க கஷ்டப்படுறோம், எந்த வருமானம் இல்லை. அந்த என் மகனுடைய என் மனைவி, அதாவது அந்த பையனுடைய தாயார் இன்னும் கவலையினும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீங்க தான் எங்க குடும்ப கவலையும் எங்களுடைய பொருளாதாரத்தை நாயகமே நீங்க தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணி தரணும் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க புருஷன் பஞ்சாதி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுப்ஹானல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா தஸ்பீஹ் செய்துட்டே இருங்க சொல்லி சில நாட்கள் கழிந்தது. அவர் இருக்கிறது வெளிநாடு, இவருக்கு இருக்கிறது மதீனா. ஒரு 2-3 நாள் ஆகுது, கதவு தட்டுற சத்தம் கேக்குது. வானத்துல பறந்த பறவை மாதிரி பறந்து வந்தா தான் வர முடியும். பயணம் செய்து வந்தா அந்த நேரத்துல பிளேட்டு கிடையாது. சில நாள்ல கதவு தட்டுற சத்தம் கேக்குது. எம்மா எம்மா நான் மகன் வந்திருக்கேன், மகன் வந்திருக்கேன். என்னப்பா மகனா? நமக்கு சத்தம் கேட்கறது இது கனவா அல்லது நினைவா? அவர் ரோம் நாட்டு ஜெயிலில இருக்காரு, இங்க என்ன நம்ம வீட்டு வாசல்ல சத்தம் கேக்குது? திறந்து பார்த்தா மகன் தான் நிக்கிறாரு. கண்ணை கசக்கிட்டு பார்த்தா மகன் தான். என்ன நடக்குது பாருங்க. பின்னால பார்த்தா ஒரு 3000 ஆடு நிக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு 1000 ஒட்டகம் நிக்குது. என்னப்பா இது? அவங்க சொன்னாங்க, இங்க ஒரு திக்கிரு ஓத ஓத அல்ல அங்க என்ன பரக்கத்து செய்தான் பாருங்க. இப்ப சொன்னாரு, நான் ஜெயில இருக்கும்போது திடீர்னு எல்லாருமே கவனக்குறைவா இருந்தாங்க. அந்த டயத்தை கண்படி நான் எஸ்கேப் ஆயிட்டேன். வரும்போது அங்க ஒரு எதிரிகளுடைய 3000 ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தது. காட்டில ஒரு 1000 ஒட்டகம் மேய்ந்து கொண்டிருந்தது. எனக்கு அவைகளோடு சிக்னல் பண்ண தெரியும். சில மாடுகள்கிட்ட சில மாட்டுக்காரன் சில சிக்னல் கொடுப்பான் பாத்திருக்கீங்களா? யானைப்பாக யானைகிட்ட சில அடைமொழி சொல்லுவான் பாத்திருக்கீங்களா? அதுக்கு தகுந்த அளவுக்கு அது அசை போடும். எனக்கு அந்த மொழிகள் தெரியும். அந்த ஆடுகளை பார்த்து ஒரு சிக்னல் கொடுத்து என் பின்னாலே எல்லாம் வந்துடுச்சு. ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்னா, நாயகமே, இந்த ஆடுகள் நாங்க அனுபவிக்கலாமா கூடுமா கூடாது? அல்லாஹ் உனக்கு தந்த எரணம்பா இது, என்ஜாய் பண்ணு அப்படின்னா. ஆக மகனை காணோம், மகன் ஜெயில இருக்கேன்னு சொல்லும் போது நீ ஓது லாஹவுல வலா குவத்தை இல்லாம ஒரே நேரத்துல ரெண்டு மாங்காய் கிடைச்ச மாதிரி மகனும் திரும்பினார். வந்ததோடு 3000 ஆடோடு திரும்பினார், 1000 ஒட்டகத்தோடு திரும்பினார். எல்லா தப்சீர்லையும் இதை எழுதியிருப்பான். அருமைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொல் பொய்யாகுமா? ஹதீஸிலே வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் கால லா ஹவுல வலா குவத்த இல்லா சபீன மர்ரத்தன், யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 70 தடவை, மிஞ்சி போனா 5 நிமிஷம் கூட ஆகாது, 70 தடவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று யார் ஓதுவாரோ அவர் வீட்டுல தரித்திரியமே நுழையாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது எத்தனை தடவை? 70 தடவை லா ஹவுல வலா குவத்துல ஓதுனவங்களுக்கு அவங்க வீட்டுல வறுமை நுழையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொன்ன எந்த வார்த்தையாவது உலகத்துல நபிமார்கள் சொல்றது பொய்யாகுமா? பொய் ஆயிருக்கா? ஆக சந்தேகத்துல எதை ஓதுனாலும் விளங்கவே விளங்காது. முதல்ல நம்பின பிறகு, எந்த விஷயத்தையும் நம்பின பிறகுதான் செய்தா நடக்குமா நடக்காதா, பலிக்குமா பலிக்காதா, இந்த சந்தேகத்துல செய்த எந்த வேலையுமே மருந்தே வேலை செய்யாது. முதல்ல நம்பிக்கை தான் வாழ்க்கை. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மிஸ்ர் நாட்டுல ஒரு பெரிய ஆன்மீகவாதி வாழ்ந்தாங்க. அவங்க பேரு ஷேக் அபுல் ஃபதல் இப்னு ஜௌஹரி. பெரிய ஞானி, பெரிய பணக்கார இறைநேசர். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி எல்லாம் கப்பல் ஓடிச்சு அவங்களுக்கெல்லாம். எத்தனையோ ஞானிகள், முஹியத்தின் அப்துல் காதிர் அவங்களுக்கு நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் இருந்துச்சு, வாடகை வந்தது. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் வச்சிருந்தாங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் வயல் வரப்புலாம் வச்சிருந்தாங்க. பெரிய கப்பல்லாம் ஓடிச்சு. பெரிய இறைநேச செல்வர்கள்லயே ஒரு பெரிய பணக்கார அவுலியான்னு சொல்லுவாங்க. இமாம் சாபிர் ரஹ்மத்துல்லாஹி எல்லாம் பெரிய வசதியா இருந்தாங்க. இது இப்படி நிறைய பேர்கள் வசதியா இருந்திருக்கிறாங்க. நபிமார்கள்லயே சுலைமான் நபி உலகத்திலே கோல்டு நபி மாதிரி. எத்தனாயிரம் எவ்வளவு பெரிய உலகத்தை ஆண்டு அரசர் இல்லைங்க, ஆட்சியாளர்லயே பணக்கார நபிமார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் பணக்கார நபி. அவங்களுக்கு லட்சக்கணக்கான ஆட்டு பண்ணைகள்லாம் இருந்ததாக தங்க பட்டி தான் போட்டிருப்பாங்க 12,000 நாய்களுக்கும். அப்படின்னா ஒரு பட்டி 5, இன்னைக்கு பாருங்க அதே 3 லட்சம் இருக்கும். ஒரு பட்டி 5 பவுன் போட்டாலே என்ன ஆச்சு? 4 பவுன் போட்டாலே அதே நீங்க 3 லட்சம் ஆச்சே. கோடிக்கணக்கான தங்கம் இருந்தது. அப்படிமா யாருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட பணக்கார நபி மாதிரி பணக்கார இறைநேசரா இருந்தவங்க அபுல் ஃபழ்ல் ஜௌஹரி ரலியல்லாஹு தஆலா மிஸ்ர் நாட்டுல. இவங்க மாணவர் சொல்றாங்க, அபுபக்கர் சொல்றாங்க, நான் முதல்ல அவங்கள பார்க்க போனேன். போனா அவங்களுடைய பார்த்தா அங்க பந்தாவா இருக்கு, பெரிய பெரிய அரசர்களுடைய சேர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, வீசப்படுது, கூட்டமா இருந்து அவங்க கவனிக்கப்படுது. என்னடா இது ஞானியா இருக்கிறாங்கன்னா துறவியா இருப்பாங்கன்னு பார்த்தா இங்க அவங்கள பத்தி நிறைய சிறப்புகள் சொல்றாங்க. ஆனா இவ்வளவு ஒரு உயர்ந்த காஸ்ட்லியான துணி உடுத்திருக்கிறாங்க, இவங்களை சுத்தி இவ்வளவு பேர்கள் வீசப்படுது, உயர்ந்த சேர்ல உட்கார்ந்து இருக்காங்கன்ட்டு அவங்கள பத்தி எனக்கு ஒரு நல்ல எண்ணம் வரல. அப்படியே ரோட்டுக்கு வந்துட்டேன். ரோட்ல இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பொம்பளை கத்தி அழுதுகிட்டு, என் பிள்ளைக்கு இப்படி ஆயிப்போச்சே, என் பிள்ளைக்கு இப்படி ஆயிப்போச்சே, நேத்தான கல்யாணம் முடிச்சேன்னு ஒரு பொம்பளை அழுதுகிட்டே போறா. என்னம்மா ஆச்சுன்னு கேட்டேன். ஏங்க, நான் ஒரு பெரிய கோடீஸ்வரி, எனக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ள, உயர்ந்த இடத்துல நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் நல்ல மாதிரி கஷ்டப்பட்டு வளர்த்து கல்யாணம் முடிச்சு விட்டேன். இன்னைக்கு நான் பெரிய பணக்காரி, நிறைய வீட்டுக்கு அதிபர், தொழில் அதிபரா இருக்கிறேனா. ஆனா முதல் இரவுலயே என் பிள்ளைக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. கல்யாணம் முடிச்ச முதல் இரவுல என்ன செய்யிருச்சு? பைத்தியம் முடிச்சிருச்சு. எனக்கு ஒத்த பிள்ளை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பாவமா இருந்துச்சு. இந்த செய்தியை சொல்ற ஆள் யாரு? அவருடைய மாணவர் சொல்றாங்க. யார் சொல்றது? யாரு? எந்த இறைநேசரை பார்த்துட்டு என் மனசு சரியில்லைன்னு திரும்பினாரோ அந்த அபூபக்கர் சொல்றாரு, இந்த பொம்பளை அழுத பார்த்தோன்னே, ஏம்மா நான் உனக்கு வந்து உன் பிள்ளைய சரி பண்ணி தர்றேன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற திக்ரை ஓதி நான் உனக்கு உன் பிள்ளைய சரி பண்ணி தர்றேன். வீட்டுக்கு போனேன். பார்த்தா பெரிய பங்களா. அன்னைக்கு நைட்டு தான் கல்யாணம் முடிச்சிருக்கனால புதுசு புது சாமான்கள் நிறைய இருந்தது. நான் போனேன், அந்த புள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே வலது பக்கம் இடது பக்கம் இந்த பேய் பிடிச்ச புள்ள திரும்பிக்கிட்டே இருக்குமா இல்லையா, அது மாதிரி திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தது. அங்க போய் உட்கார்ந்து குர்ஆன் ஓதன, ஒரு 10 ஆயத்து ஓதனேன். 10 ஆயத்தையும் 7 முறையில ஓதனேன், 7 கிராத்துல ஓதனேன். திடீர்னு அது சத்தம் போட ஆரம்பிச்சது. ஏ அபூபக்கர், நீங்க என்ன ஒண்ணு பீத்திக்கிறாதீங்க, நீங்க 7 முறையில குர்ஆன் ஓதுறதுனால நீங்க ஒண்ணு பெருமையை அடிச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிச்சு. நாங்க யாரு தெரியுமா? 70 ஜின்கள், அலி ரலியல்லாஹுடைய கையில இஸ்லாத்துக்கு வந்த 70 ஜின்கள் யாருக்கு பின்னால தொழு வந்தோம்? மிஸ்ர் நாட்டுல பெரிய ஞானியா திகழக்கூடிய அபுல் ஃபழ்ல் இப்னு ஜௌஹரி அவங்க பின்னால தொழு வந்தோம். என் கூட்டாளிகள் எல்லாம் கிராஸ் பண்ணிட்டாங்க. நான் கிராஸ் பண்ணும்போது இந்த பொம்பளை புள்ள, எந்த புள்ள கல்யாண புள்ளையா இருக்கும் பொண்ணா இருக்கோ, இந்த புள்ள இங்க அசிங்கத்தை தூக்கி வெளியே வீசிச்சு, என் மேல விழுந்துட்டு எனக்கு தொழுவ முடியாம ஆயிப்போச்சு. யாருக்கு பின்னால? என்னுடைய குருநாதர் இந்த பெரியவங்க பின்னால தொழுவு வந்தேன்னா என்னுடைய கூட்டாளிகள்லாம் தப்பிச்சுட்டாங்க. என் மேல அசிங்கமானதுனால எனக்கு ஜமாத்து கிடைக்கல. கோவத்துல இந்த பெண்ணின் மீது நான் என்ன செய்தேன், இடைஞ்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனாலதான் உங்க பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அந்த பெரியவங்களை பத்தி நீங்க தப்பா நினைச்ச ஆளு தானே, இவ்வளவு பெரிய பந்தாவா இருக்கிறாங்களா, இவ்வளவு பெரிய சேர்ல இருக்காங்களா, இவ்வளவு பெரிய ட்ரெஸ் கொடுத்துருக்காங்களேன்னு முதல்ல அந்த எண்ணத்தை உங்க எண்ணத்தை மாத்துங்க. அதையும் இடையில சொல்லிக்கிட்டு அந்த ஜின்னு சொன்னாங்க, ஆஹா, நம்ம எவ்வளவு பெரிய ஆளை பார்த்துட்டு இடையிலேயே வந்துட்டோம்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு நான் என்ன செய்தேன், அந்த எந்த பெரியவங்க பின்னால நீ தொழுவ வந்திருக்கியோ அந்த பெரியவருடைய பொருட்டால் சொல்ற அந்த பிள்ளைய விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்ன உடனே அது அந்த நிமிஷமே வெளியே போய் விட்டது. உடனே அந்த பெண் மயக்கமாயி திடீர் மயக்கம் தெளிந்தது. ஒரு எங்களை பார்த்து வெக்கப்பட்டு உள்ளே ஓடி விட்டது. அப்புறம் அவங்க பின்னால பெரியவங்களை பார்க்க வந்த என்னை பார்த்த உடனே சிரிச்சாங்க. என்ன இப்பமாவது என்னை பத்தி உங்க நல்ல எண்ணம் வந்திருக்குமே, ஒரு ஜின்னியை சொன்ன பிறகுதான் என்னை பத்தி நல்ல எண்ணம் வந்திருக்கு உங்களுக்குன்னா அப்படின்னு கேட்ட உடனே நான் அங்கேயே மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கு பிறகு உஷாராயி அந்த குருவினுடைய சிஷ்யராகவே அவங்களுடைய தவச்சாலையிலேயே என்னை மாத்திக்கொண்டேன். இந்த செய்தியை சொல்லி முடிக்கிறது யார்? அஷேக் அபுபக்கர் சொல்லி கொடுக்கிறான், சொல்லி முடிக்கிறான். எதுக்கு சொல்றேன்னா, எத்தனையோ பேய் பிசாசுகளை கூட மகான்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை கொண்டு அடக்கி இருக்கிறார்கள் என்பதற்காக இந்த விஷயத்தை உங்களுடைய கவனத்துக்கு நாம் கொண்டு வருகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன். பகதாதுல ஒரு அரசர் இருந்தார், மன்னர் மாமூன் அவர் பேர். அவர் ஒரு நாள் என்ன செய்தாரு, ஒரு கிறிஸ்தவருக்கு ஒரு சட்டம் போட்டார். நீ 500 வெள்ளி அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டு அந்த சட்டத்தை பாஸ் பண்றதுக்காக ஒரு குதிரை வீரனை கூட அனுப்பி வச்சிருந்தார். அந்த குதிரை வீரன் அவரை கூப்பிட்டு வந்தார். வர்ற வழியில பார்த்தா அந்த கிறிஸ்துவர் பாக்குறாரு, புல்லு கட்டை தூக்கிட்டு ஒரு மனுஷன் ரோட்ல போயிட்டு இருக்கான். புல்லு கட்டு அவன் பெரிய கெட்டா இருக்கு. அந்த ஆள் சரியா பாக்குற, சரியா வைக்கலாம் பாக்குற, இன்னொரு பக்கம் சாயுது, இந்த பக்கம் சரி பண்ணி வச்சா இந்த பக்கம் சாயுது. இப்படியே ரொம்ப சிரமப்படும் போது அந்த புல்லை தூக்கிட்டு போகக்கூடிய லோடுமேன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொல்லி தூக்க முடியாம அந்த வார்த்தையை சொல்றான். இதை பார்த்த கிறிஸ்துவர் அப்படியே பிரமிச்சு போறார். என்னது லா ஹவுல வலா குவத்த, அந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்படுறார். பக்கத்துல இருந்த குதிரை வீரர் சொன்னாரு, ஏங்க நீங்களே இவ்வளவு அல்லாங்கிற வார்த்தையை லா ஹவுலவை பார்த்து இவ்வளவு பிரமிச்சு போறீங்களே, நீங்க என்ன களிமா சொல்ல வேண்டியதானே? இந்த திக்கரை பார்த்து இவ்வளவு ஆச்சரியப்படுறீங்க, நீங்க களிமா சொல்ல வேண்டியதானே? இல்லைங்க, இந்த திக்கரை நான் வானத்திலே வானவர்கள் சொல்லையே நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு. என்னது, வானத்துக்கு எப்ப போனீங்க நீங்க? வானத்துக்கு எப்ப போனீங்க நீங்க? வானவர்கள் சொன்னதை எப்ப நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, என்னுடைய பெரிய அப்பாவுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தது. அவர் பெரிய பணக்காரர். பொண்ணு கேட்டா எனக்கு தரமாட்டேன்ட்டார். வேற ஒரு ஆளு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாரு. முதல் நைட்லயே கணவர் இறந்து போயிட்டார். ரெண்டாவது ஒரு மாப்பிள்ளை, நான் ரெண்டாவது கேட்டேன் எனக்கு தரமாட்டேன்னாரு. ரெண்டாவது இன்னொரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் முடிச்சு வந்து முதல் இரவுலேயே அந்த மாப்பிள்ளை இறந்து போயிட்டார். இப்படியே 3-4 மாப்பிள்ளைகள் இறந்து போயிட்டான். 3 மாப்பிள்ளை இறந்து போயிட்டான். நாலாவது நிறைய பேர் கல்யாணம் முடிக்கவே பயந்துட்டான். நம்மளும் முதல் இரவுல இறந்து போயிருவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பின் வாங்கிட்டான். கடைசியில மாப்பிள்ளை கிடைக்காதனால நான் போய் கேட்டேன், எனக்கு நாலாவதா தர அனுமதிச்சிட்டார். கல்யாணம் முடிச்சு முதல் இரவுல வந்தா ஒரு சைத்தான் வந்தது. எங்க வந்திருக்கேன்னு கேட்டுச்சு. நான் என் முஜாஹிட்ட வந்திருக்கிறேன். உனக்கு முன்னால் நடந்த ஆள்கள் கதியெல்லாம் உனக்கு தெரியுமா என்ன? அவ்வளவு வரையும் சாவடிச்சது நான் தான், அதனால மரியாதையே போயிரு, அல்லது எனக்கு பாதி இரவு புள்ள எனக்கு தந்தது, பகல் புள்ள நீ மனைவியை வச்சுக்கோ. பார்த்தேன், எதுக்கு நம்ம சாவணும், இவனுக்கு பின்னால நம்ம என்ன செய்றோம், இவனுக்கு போய் செய்தான் கள்ள பொண்டாட்டியே இருக்குன்னு பார்க்க, இவன் பொண்டாட்டியே கள்ள பொண்டாட்டியே தேர்ந்தெடுக்கிறான். சரிப்பா பார்த்து கொடு, சமயம் வந்தா பார்த்து கொடுன்னு இருந்தேன். கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நைட்டு சொல்லிச்சு அந்த செய்தான், இன்னைக்கு நைட்டு எனக்கு வானத்துல ஒட்டு கேட்கிற இரவு, எனக்கு என்னுடைய ஷிஃப்ட், நான் தான் வானத்துல போய் ஒட்டு கேட்டு வரணும், என் கூட வரியா அப்படின்னு கேட்டுச்சு. சரி வர்றேன்னு அப்படியே ஒட்டகமா மாறிச்சு. அது மேல பயணம் செய்தேன். ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கேன்னு சொல்லிச்சு. வானத்துல போகும்போது வானத்துல லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற ஒரு தஸ்பீ சத்தம் கேட்டது. அவ்வளவு பேர் தலை குப்புற கீழே வந்து விழுந்தோம் மையத்து மாதிரி. கொஞ்ச நேரம் கழிச்சு அது உஷாராச்சு. அது பக்கத்துல நான் ரெண்டாவது உஷாரானேன். உஷாரான பிறகு அந்த சைத்தான் சொல்லிச்சு, கண்ணை பொத்திக்கோன்னு சொல்லிச்சு. கண்ணை பொத்துனேன். முழிச்சு பார்த்தேன், என் வீட்டு வாசல்ல வந்துட்டேன். அப்ப நான் விளங்கிட்டேன், இந்த சைத்தான் நம்ம பஞ்சாயத்தை பங்கு போட்டுட்டு இருக்கிறோம், இந்த சைத்தான் வானத்துல உள்ள லாஹவுல வலா குவத்துக்கு அங்கேருந்து கீழே விழுந்துச்சுன்னா இதுதான் நமக்கு ஆயுதம், இதை வச்சுதான் நம்ம தற்காத்து கொள்ளணும்னு சொல்லி என்ன பண்ணேன்னு சொன்னா, என் பஞ்சாயத்தை சொன்ன, வீட்டுல உள்ள அவ்வளவு ஓட்டையும் அடை, வீட்டுல எவ்வளவு ஓட்டைகள் எங்கெங்கெல்லாம் பொந்து இருக்கோ அவ்வளவு பொந்தையும் அடைச்சு வை. அடைச்சு வச்சேன். சைத்தான் கரெக்டா நைட்டு வர நேரம் வந்தது. கதவு உடனே சாத்திட்டேன். என் வாயை கொண்டு வந்து கதவுல வச்சுக்கிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு. ரெண்டாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, ரெண்டாவது ரவுண்டு. ரெண்டாவது மூணாவது ரவுண்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. மூணு தடவை சொன்ன உடனே என் வீட்டுல என்னுடைய மனைவிங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டான். உள்ள வந்தேன். நீங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொன்ன உடனேயே அது அப்படியே பதறி போய் எங்கேயாவது சந்து பந்துல ஓடுறதுக்கு ஓட்டையை தேடிச்சு. நம்ம ஓட்டையை அடைச்சிட்டோமா இல்லையா? ரெண்டாவது லா ஹவுல வலா குவத்தன்னு சொன்ன உடனே வானத்திலிருந்து ஒரு நெருப்பு அப்படியே ரவுண்டு கட்டி சுத்தி நின்னது கரிக்கிறதுக்கு. நீங்க மூணாவது தடவை லா ஹவுல வலா குவத்தை சொன்ன உடனேயே அது சாம்பலாக ஆக்கிவிட்டது. இந்த விஷயத்த அந்த நிகழ்ச்சியை போய் அந்த குதிரை வீரர் மன்னர்கிட்ட சொன்னார். நீங்க அவர்கிட்ட போய் கலெக்ஷன் பண்ண சொன்னீங்களே, அவர் சைத்தானை பார்த்துட்டு வானத்துல மாணவர்களுடைய மலக்கையெல்லாம் தஸ்பியை கேட்டிருக்காருன்னு மன்னரை கேட்டுட்டு, இனிமேல் நீ அந்த உனக்கு 500 வெள்ளி அரசாங்கத்துக்கு நீ வழி செலுத்த வேண்டாம் என்று ரத்து செய்தார் அப்படின்னு செய்திய அல்லாமா கல்யூபி ரஹ்மத்துல்லாஹி வரலாறுல நவாதிரின் கிதாப்ல கல்யூபி இமாம் தன்னுடைய 58வது நிகழ்ச்சியாக பதிவு செய்திருப்பான். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்துல 99 பிரச்சனைக்கு தீர்வு. சைத்தானுடைய பிரச்சனை, வறுமை பிரச்சனை, கவலை பிரச்சனை, ஆக எத்தனையோ பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த லா ஹவுல வலா குவத்தை இந்த திக்ரை நம்முடைய வாழ்நாளிலே அதிகமாக ஓதி அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்நாளில் கவலைகள், சைத்தானுடைய தொல்லைகள், வறுமைகள் அனைத்தில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து 99 மருந்தையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆக சொல்லுவாங்க, ரூவா செய்யாத வேலையை துவா செய்யணும் ஒரு பழமொழி ஒரு ஆள் சொன்னார். என்ன சொன்னாரு? ரூவா செய்யாத வேலையை எது செய்யும்? துவா செய்யும் சொல்லுவாங்க. டாக்டரே கைவிட்ட நேரத்துல நமக்கு கைவிடாத ஒன்னே ஒண்ணு எதுதான்? அல்லாஹ்வுடைய அருள் வாக்கு திக்ர் தான். அல்லாஹ் தாலா நமக்கு நம்முடைய திக்ரை சக்தி வாய்ந்த திக்ரா ஆக்கியுள் புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.